ஆ.
என்னை அங்கே கற்பழித்து விட்டான்.
அங்கே ஆ ஆ
அந்த விஷயம் என் தங்கை மகளுக்கு 7 பேருக்கு தெரியாது.
ஆடாடா,
என் தங்கை மகளுக்கு 7 பேருக்கு தெரியாது.
7 பேத்துக்கும் தெரியாது. தெரியாது.
இந்த விஷயத்தை யாரிடத்திலும் சொல்லக்கூடாது.
ஆ சொல்லக்கூடாது.
வாய் விட்டு தாண்டினால் இந்த வையகமே பரவிவிடும்.
ஆமா.
அப்படி என்று நான் என்ன செய்தேன்?
ஆ ஆ ஆ தங்காது, தங்காது.
தேவர் பெண்ட ராத்தங்காது, தேவர் பெண்டம் ராத்தங்காது என்று சொல்வார். அந்த நிமிஷத்தில் எனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது.
அடே, ஒரு பெண் குழந்தை.
ஆமா, அந்த பெண் குழந்தையை தங்கைகளுக்கு தெரியாமல் கல் குகைக்குள்ளே மறைத்து விட்டேன்.
ஆ ஆ கல் கொக்கிக்குள்ள.
கல் குகைக்குள்ளே.
அடே கண்ணு, உன் தங்கச்சிங்களுக்கு தெரியாத கல் கொக்கிக்குள்ள அடைச்சு வச்சிருக்கிறீங்க.
என்ன பேரு? என் தங்கைமார் 6 பேருக்கு தெரியாமலே அந்த கல் குகைக்குள்ளே அந்த குழந்தையை மறைத்து விட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி மறைத்து விட்ட பிறகு, ஏன்னா இது தங்கைகளுக்கு தெரிந்தால் நம்மளை இழிவா பேசுவாங்க.
ஆ ஆமா, அகமானமா பேசுவாங்க.
ஒரு பெண்கள் ஒரு குழந்தை பெற்ற உடனே கிளவி, ஒரு குழந்தை பெற்ற உடனே கிளவி.
ஆமா, கிழவி. ஆ ஆ
ஒரு ஆண்கள் 10 பிள்ளைய பெற்றாலும் ஆனேதான்.
ஆ எங்க பின்னாடிக்கிறீங்களா?
டேய், நான் சொல்றத கவனமா கேட்கறியாடா?
சிஹெச்ல படுத்துட்டு இருக்கிறீங்களான்னு படுத்துட்டு இருக்கிறாங்க. ஆ ஆ
ஒரு பெண்கள் ஒரே குழந்தை பெற்று விட்டால் கிழவி.
ஆ ஒரே குழந்தை பெற்று விட்டாலும் அவன் கிழவி.
எப்படி அவர் கிழவி.
ஆமா
ஆண்கள் 10 குழந்தை பெற்றாலும் ஆண் ஆனேதான்.
ஆமாமா.
அந்த மாதிரி ஆண்கள் அகமானம் குறையாது சீக்கிரம், பெண்கள் அகமானம் காத்திலே பறந்துவிடும்.
ஆ பறந்துவிடும்.
அப்படி என்று சொல்லி அகமானத்தை மூடி மறைக்கவே வேண்டும் என்று அந்த குழந்தையை கல்லறைக்குள் மறைத்து விட்டேன்.
ஆ ஆ ஆடட. ஆ சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தீங்க.
டேய்,
அப்புறம் கத்தி கொண்டு வந்து குஞ்சில குத்துறனால எப்படின்னு பாடுறான்.
அழகான நல்ல மாட்டுக்கு ஒரே சூடு.
ஒரே ஒரே சூடு.
கவனமா கேட்க முடிஞ்சா கேளுங்க.
நீங்க கத்துறதுக்கெல்லாம் நாதி வாங்கி கிடக்குறேன். ஆ
அகுமானமா போய்விடுமே என்று நான் கல்லறைக்குள் மறைத்து விட்டேன்.
ஆ ஓஹோ.
இருந்தாலும் அந்த விஷயம் பிறகு இந்த விஷயம் எனக்கு உனக்கு மட்டும்தான் தெரியணும், மற்ற யாருக்கும் தெரியக்கூடாது.
ஆ ஆ ஆமாமா, யாருக்கும் தெரியக்கூடாது.
அந்த பகாசுரன் கற்பழித்து விட்டானே, அவனை சும்மா விடக்கூடாது.
ஆ ஆ ஆ
அப்படி என்று கையை பிடித்தவன் எனக்கு கணவனாக வர வேண்டும் அப்படி என்று அவன் கையால கட்ட வைத்த தாலி.
ஆ ஆ ஓஹோ, அதான் அந்த தாலி.
இந்த தாலி எப்படி வந்துச்சுன்னு கேட்டேன்ல, அந்த பகாசுரன் கையால கட்டிய இந்த கழுத்துக்கு மாங்கல்யம் பகட்டம்.
ஆமா. ஆ ஓஹோ. ஆ யாருக்கும் தெரியாது.
இந்த விஷயம் எனக்கு உனக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆமாமா,
யாருக்கிட்டையும் சொல்லாத இருந்தீங்கன்னா, நீ சொல்லாத இருந்தேன்னு வச்சுக்க, உனக்கு குடுக்கிற காலையில.
நான் சொல்லவே மாட்டேன். ஆ நெசமாலுதான் உன்னை என்ன தவிர ஊத்தாத மழை ஊத்தினாலும் சரி, ஒரு 4 வீட்டுல மட்டும் போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
சரி, என்னன்னு யாருக்கிட்டையும் சொல்லிக்கூடாது.
இதுமாரி ஆட்டையும் சொல்ல மாட்டோமா?
அது போல இருக்கட்டும்.
ஆ ஆ ஆ நுழையக்கூடாது.
இருந்தாலும் எங்களுடைய நாட்டிலே ஆண்களை யாரும் நுழையக்கூடாது. ஆண்களே நுழையக்கூடாது.
யாரும் நுழையக்கூடாது. நுழையக்கூடாது.
ஆண் காகமே பிடிக்கக்கூடாது, பிடிக்காது.
குடிக்காது குடிக்காது குடிக்காது.
ஆண் காகமே பிடிக்காது. அதனால எங்களுடைய எல்லைக்கு வர வேண்டுமானால், எங்களுடைய எல்லைக்கு வர வேண்டுமானால் எங்க எச்சரிக்கை இல்லாத யாரும் உள்ள வரக்கூடாது.
ஆ வர வேண்டுமானால், ஓஹோ, உங்க எச்சரிக்கை இல்லாத
எங்களுடைய அனுமதி இல்லாம யாரும் உள்ள வரக்கூடாது.
வரக்கூடாது.
அப்படி வந்தால் அவர்கள் எங்களுக்கு அடிமையாகி விடுவார்.
ஓஹோ, அதை மீறி வந்தா உங்களுக்கு அடிமை.
எங்களுக்கு எங்க எல்லையை மீறி வந்துவிட்டால் இந்த ஆர்ப்பாட்ட ஆரவள்ளிக்கு அடிமையாகி விடுவார்.
ஓஹோ, உங்க எல்லை மீறி வந்தா அவங்களே உங்களுக்கு அடிமை.
அடிமையாகி விடுவார்.
சரி.
அதனால எங்க எல்லை மீறக்கூடாது.
சரி, போய் மீறக்கூடாது.
இந்த ஆரவள்ளி அழைத்தால் என்று ரெடியா? ஆர்ப்பாட்ட ஆரவள்ளி அழைத்தால் என்று என் தங்கை சூரவள்ளி வீரவள்ளி இருக்கின்றார், சித்திரவள்ளி இருக்கின்றார், விசித்திரவள்ளி இருக்கின்றார், ஜக்கம்மாள் மலையாள பகவதி இருக்கின்றார். 6 பேர்த்தையும் அழைத்துக் கொண்டு வா, பிறகு பேசலாம். டேய், அமர்கிறேன் அந்த பக்கம்.
ஆமா, அருவமனையில போய் உட்காருங்க.
எங்கடா?